திணையில் தோசை பண்ண அதே மாதிரியே டிஃபன் ஐட்டமுக்கு பண்ணோம். இது வந்து தினை உருண்டை. தினை உருண்டைக்கு வந்து பாருங்கள், ஒரு 1/4 கிலோ தினை போட்டுக்கலாம். தினை வந்து பாருங்கள் நல்லா எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, மஞ்சளாக எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா. இதில் தேனும் தினைமாவும் பாகும் பருப்பும் இவை கலந்து உனக்கு நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்டைய காலத்தில் சங்க காலத்திலேருந்து இது வந்து அவ்வளோ வந்து ஒரு இனிப்பு உருண்டைக்கு பிரசித்தி பெற்றது. கடவுளுக்கு படைக்கக்கூடிய ஒரு ஒரு சிறுதானியத்தில் செய்யக்கூடிய ஒரு இனிப்பு உருண்டை. இது வந்து இதை வெல்லம், கொஞ்சம் ஏலக்காய் பொடி, நெய் இதை வச்சு நம்ம வந்து குழந்தைங்களுக்கு காக செஞ்சுட்டு அப்படியே நாமளும் ஒன்று சாப்பிட்ற வேண்டியது தான். இது இப்போ இதை வந்து கழுவி நல்லா கழுவிட்டு ஒரு 1 hour ஊற வச்சுட்டு நம்ம இதை வந்து ஒரு ஆற போட போகிறோம். ஆற போட்டு அதுக்கப்புறம் மாவு பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து இதெல்லாம் இருக்கட்டும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இதை வந்து நம்ம நல்லா கழுவிட்டு இதை வந்து துணியில் வந்து இதை வந்து நல்லா ஃபஸ்ட்டு வடிய வச்சுட்டு இதை டவலில் வந்து அதாவது நிழலை, வெயில கிடையாது, நம்ம வீட்டுக்குள்ளேயே நிழலையே உணர்த்தினாக்கா போதும். அந்த தண்ணியெல்லாம் போயிட்டு கொஞ்சம் அந்த உதிர உதிராக ஆனாக்கா அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சியில் போட்டு மாவாக பண்ணிக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம இதை நல்லா கழுவிட்டு இதை வந்து நல்லா வடிகட்டி இதை வந்து டவலில் வந்து நம்ம காய போடுறோம். இதை இங்கே இந்த மாதிரி இடத்துலையே நம்ம வந்து இதை நல்லா டவலை பரப்பி விட்டுறலாம். திணையை வந்து நல்லா கழுவிட்டு பாருங்கள், நல்லா தண்ணி வடிய விட்டுட்டேன். இப்போ வந்து இதில் நம்ம அதை நல்லா இதை வந்து பரப்பி விட்டுறலாம். வீட்டுக்குள்ளேயே தான் இது இப்போ உணர்த்திருக்கு. இது கொஞ்சம் நேரம் ஆகும்போது ஒரு 15-20 நிமிஷம் இப்படியே விட்டுறலாம். தண்ணியெல்லாம் இதானதுக்கப்புறமா இதை வந்து நம்ம உதிர உதிர ஆனப்புறம் இதை வந்து மிக்சியில் போட்டு மாவு பண்ணிக்கணும். நல்லா மாவு பண்ணிக்கணும். இதை இது வந்து கொஞ்சம் நேரம் ஊற போட்டதுக்கப்புறமா தான் நான் வந்து தண்ணியை வடித்து இந்த மாதிரி போட்டிருக்கேன். ஒரு 1/2 அன் ஹவர் ஊற போட்டுருங்க. அப்போ தான் அது வந்து ஒரு நல்ல ஒரு இதுக்கு வரும். தினை பாருங்கள், துணியில் தான் காய போட்டிருந்தேன். ஒரு 10லேருந்து 15 மினிட்ஸ் நல்லா பாருங்கள், உதிர் உதிர ஆயிடுச்சு. தண்ணியில் நல்லா ஊறின ஒரு தினை அரிசி. இப்போ வந்து இதை வந்து நம்ம நல்லா இந்த கடாயில் வந்து இதை வந்து போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அப்போ தான் வந்து மிக்சியில் பொடிக்க முடியும். இப்போ வந்து நம்ம இதை நல்லா கொஞ்சம் வறுத்துக்கலாம். அது அந்த ஈரம் கொஞ்சம் என்னதான் இருந்தால் கூட அந்த லைட்டாக அந்த ஈரம் இருக்கும். அதுக்காக ஈரம் போக கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். லைட்டாக ஒரு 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 மாதிரி பரப்பரான ஒரு ஒரு லைட்டாக கடுகு வெடிக்கிற மாதிரி ஒரு பொரியிற சவுண்டு வரும். அந்த ஸ்டேஜுக்கு வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு வாசனை வந்துடுச்சு. நம்ம பக்கத்தில் இருக்கும்போது தான் அந்த ஸ்மெல் வந்து நல்லா தெரியுது. அது என்னவோ ஒரு பழம் வாசனையாக அந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல வாசனை வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பொரியிற சத்தம் கேட்குது, பரப்பர பரப்பரான்னு லைட்டாக சவுண்டு கேட்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். எதுக்கு இந்த அளவுக்கு சூடுபடுத்துகிறோன்னா அப்போ தான் நம்ம மாவு ஆகணும் இல்லைங்களா? மிக்சியில் பொடிச்சு மாவு பண்ண போகிறோம். நல்ல ஒரு இதில் இருந்தால் தான் அது வந்து நல்ல மாவாகும். இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்ல வாசனை வந்துடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் பொடிச்சிக்கலாம். வெல்லம் போட்டுக்கலாம். இதில் அந்த தினை உருண்டைக்கு வெல்லம் போட்டு ஒரே ஒரு ட்ராப் தண்ணி, ரொம்ப போடக்கூடாது, ஏன்னா கெட்டியான வேணும்.
அவ்வளோதான். ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வாட்டர் அதில் போட்டுட்டா கரைஞ்சிட்டாக்க போதும். ஏன்னா அந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நம்ம வந்து வடிகட்டியும் வடிகட்டிக்கலாம். ப்ளஸ் வந்து நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் அதை இதை வந்து லிக்விடாக விட்டால் தான் நம்ம அது வந்து உருண்டை பிடிக்க முடியும். நல்லா கரையட்டும். இது கரைஞ்சப்புறமா நம்ம வந்து இதை வந்து வடிகட்டிக்கலாம். கரையட்டும் ஃபஸ்ட்டு. அதுக்குள்ளே மாவு நல்லா மாவு பண்ணிக்கலாம். அந்த இதை மாவு பாருங்கள், பொடி பண்ணிக்கிட்டாச்சு. கொஞ்சம் கப்பி நிற்கும், அது ஜலிச்சு தான், கொஞ்சம் ஜலிச்சு ஜலிச்சு தான் மாவு மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் வெள்ளைப்பாகு கரைச்சி இதில் போட்டுக்க போகிறோம். ஏன்னா இது வந்து கல் எதானே இருந்தாக்கா அதனால் இந்த மாதிரி ஒரு இதில் போட்டுட்டா இது ஆக்சுவலாக தேன் கூட விட்டு கூட மாவு உருண்டை பிடிக்கிறா. இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். நான் பொதுவாக வீட்டில் நிறைய பொடிச்சு வச்சுருவேன், அது அதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ நான் ஏலக்காய் பொடி போட்டாச்சு. இதில் கொஞ்சம் பாருங்கள் நெய், இதுலேயே நெய் விட்டுக்கலாம். சூடாக வெள்ளை கரைசல் இருக்குது இல்லைங்களா, அதில் நெய் விட்டால் கரைச்சிடும். நெய் விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலக்கிட்டு, சூடாக இருக்கும் அதனால் கொஞ்சம் நல்லா கலக்கிட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை உருண்டைகளாக பிடிக்கலாம். பாருங்கள், பாகு போட்டு அந்த மாவில் நல்லா கலக்கியாச்சு. நல்லா சூடாகவே தான் இருக்குது இப்போது. நல்லா வெல்லம் சூடு, நல்லா கலக்கியாச்சு. இப்போ நம்ம இதை உருண்டை பிடிச்சிக்கலாம்.
இந்த தினை உருண்டையை இதே மாதிரி நீங்களும் நல்லா ஊற போட்டு அதுக்கப்புறம் துணியில் ஒரு பரப்பி விட்டுட்டு கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் நல்லா சூடாக வறுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சு ஜெலிச்சிக்கணும். கொஞ்சம் மாவாக ஜெலிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வெள்ளை கரைசலும் போட்டுக்கலாம். விருப்பம் இருந்தால் தேன் விட்டு அப்படியே கூட பிசைஞ்சிக்கலாம். இது தேன் விட்டு நல்லா கலக்கிட்டு அதை வச்சே உருண்டை கூட குடிக்கலாம். தேனும் தினை மாவும் அது வந்து நல்லா செட் ஆகும். தேனும் அதோடு சேர்க்கும்போது. நான் இன்றைக்கி வெல்லம் தான் போட்டிருக்கேன் இதில். தினை மாவில் உருண்டை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்ல டேஸ்டியான வெல்லம், தினை மாவு, கொஞ்சம் ஏலக்காய் பொடி, கொஞ்சம் நெய் போட்டு ஒரு 200 கிராம் தினையில் வந்து நல்லா ஓரளவுக்கு ஒரு 3, 6, 10 உருண்டை வந்திருக்கு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு இதே மாதிரி சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல ரெசிபியோடு சீக்கிரமாகவே பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.